இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களை அன்போடு அறிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் ஒரு தாயானவள் தன்னுடைய வெளிநாட்டிலே இருக்கின்ற தன்னுடைய மகனுக்கு பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று எண்ணுகின்றார். அந்த ஒரு பிறந்த நாள் நெருங்கி வருகின்ற நேரத்திலே அவள் அந்த பிறப்பு விழாவை எப்படியாவது மிகவும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று பல திட்டங்களை அவள் போடுகின்றாள். அந்த திட்டத்தின் பயனாக பலவிதமான பொருட்கள் செலவுகள் எல்லாம் செய்து தன்னுடைய வீடை அலங்கரிக்கின்றாள். வீடு ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறாங்க, வீடு ஃபுல்லாக ஸ்டாரு, அப்புறம் சீரியல் பல்பு இதெல்லாம் போட்டு அவங்க எல்லாமே டெக்கரேட் பண்ணி நல்ல இதாக பண்ணுறாங்க. அது மட்டுமல்லாமல் உற்றார் உறவினர்களை அழைக்க வேண்டும், அதுக்காக ஒரு இன்விடேஷன் அடித்து தனக்கு தெரிந்தவர்கள் எல்லாருக்கும் கொடுக்கின்றார்கள். கொடுத்து எல்லாரையும் அந்த விழாவிற்காக அழைக்கின்றார்கள். அதே போல நல்ல ஒரு அறுசுவை உணவு, நல்ல ஒரு கிராண்டான ஒரு சாப்பாடையும் அவர் ரெடி பண்ணுகின்றார். அப்புறம் பிறந்த நாள் சொன்னான்னா என்ன பண்ணுவோம்? கேக் கட் பண்ணுவோம். ஸோ அந்த கேக்கு கூட பெரிய ஒரு நல்ல ஒரு கிராண்டான ஒரு கேக்கு ஆர்டர் பண்ணி அதுவும் வந்துருச்சு. நாள் வருகிறது. அவர்கள் அழைத்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் என்று எல்லா மக்களுமே அவருடைய வீட்டிலே கூடுகின்றார்கள். எல்லாருமே கூடி எல்லாருமே எல்லாமே ரெடி ஆயாச்சு. வீடு பளிச்சென்றிருக்கு, எல்லா இடத்துலையுமே மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாருமே ஒன்றாக கூடி வந்தாச்சு. அப்போது கேக்கு கட் பண்ற நேரமும் வந்துருச்சு. உடனே அங்கே இருக்கவங்க அந்த அம்மாவை பார்த்து சொல்றாங்க, அம்மா உங்களுடைய பையனை கூப்பிடுங்க, நாம கேக்கை கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பந்தான் அந்த அம்மாவுக்கே ஞாபகம் வருது, அந்த அம்மா தன்னுடைய பையனையே அழைக்கல. பையன் எங்கே இருந்தான்? பையன் எங்கே இருந்தான்? வெளிநாட்டில் இருக்கான். இந்த அம்மா பையனையே அழைக்காம எல்லா இதையும் தயார் செய்து அதை அவங்க பண்றாங்க. அப்போ பின்னாடியிலேருந்து அவங்க எல்லாருமே அந்த அம்மா போய் ஐயோ என்னுடைய பையனை நான் அழைக்கலேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது பின்னாடியிலேருந்து ஒரு சவுண்டு வருது, பையன் இல்லைன்னா என்ன, நமக்கு கொண்டாடுவோம், பையன் இல்லைன்னா என்ன, நாம கேட்க விட்டு கொண்டாடுவோம், நாம சாப்பாடு இருக்கு எல்லாமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் அங்கிருந்து வருது. இப்படிப்பட்டுதான் நாமும் பல நேரங்களில் பல விழாக்களை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பல நேரங்களில் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இல்லாமலேயே நாமும் பல கிறிஸ்துமஸ்களை எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
எல்லாரும் நினைப்பீங்க, அதான் இயேசு இருக்கார்ல, அப்புறம் எப்படி கிறிஸ்து இல்லாம நம்ம கிறிஸ்மஸை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு கேள்வி வரலாம். பல நேரங்கள்ல உண்மையான ஒரு கிறிஸ்துமஸை நாம கொண்டாடுறோமா? பல நேரங்கள்ல நாம என்ன பண்ணுவோம், நம்முடைய தேவைக்கு ஏற்றபடி நாம வாழ்ந்துட்டு இருப்போம். கடவுள் சொன்ன அந்த விழுமியங்கள் எல்லாம் நாம கடைபிடிக்கிறது கிடையாது. கடவுள் எதற்காக வந்தார் அது தெரியாது. ஆனா வருஷா வருஷம் டிசம்பர் 25 ஆனோன்னு ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடணும். கடவுள் நம்முடைய உள்ளத்திலே பிறக்க வேண்டும். பொதுவா ஒரு இப்போ காந்தியடிகளோட பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொன்னோம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும் காந்தியடிகளை பற்றி? ஒரு வயசான ஒரு மனிதர், ஒரு கண்ணாடி அணிஞ்சிருப்பார், சட்டை போட்டிருக்க மாட்டார், கையில் ஒரு குச்சியோடு இருப்பார். அப்படிதானே? அப்படிதானே ஒரு ஞாபகம் வரும். அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவோட பிறந்த நாள்னு சொன்னோன்னா என்ன ஞாபகம் வருது? ஏன் ஒரு சின்ன ஒரு குழந்தை ஏன் அவ்வளோ பெருசாக இருக்க ஜீசஸை ஏன் வச்சு கொண்டாடக்கூடாது? ஏன் ஒரு சின்ன ஒரு குழந்தையா வச்சு ஏன் கொண்டாடணும்? மற்றவங்க எல்லாம் கொண்டாடும் போது ஒரு நினைவு இருக்கும்போது சின்ன குழந்தைய வச்சு கொண்டாடுறாங்களா? குழந்தையா பார்க்குறாங்களா? பெரிய பெரிய தலைவர்களுடைய பிறப்பு விழாவையெல்லாம் கொண்டாடும் போது நாம் வந்து அவங்கள எப்படி பார்க்குறோம்? சின்ன குழந்தையா பார்க்குறோமா? இல்லை. அப்புறம் ஏன் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ மட்டும் ஒரு குழந்தையா வச்சு நாம கொண்டாடுறோம்? இயேசு பாலன். ஏன்னா நம்முடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்போதுமே நம்முடைய உள்ளத்துல பிறக்க வேண்டும். ஏன்னா நாம வளர விடுறதில்லை அவரை. எதனால? அவருக்கு எதுக்காக இந்த உலகிற்கு வந்தார், எதற்காக இந்த மக்களை தேடி வருகிறார் என்பதை நாம் முழுமையாக உணர்ந்து அதை ஒரு கிறிஸ்துமஸாக கொண்டாடும் போது அவர் வளர்ந்துருவார். ஏன்னா இன்னைக்கு நாம கொண்டாடுவோம், இந்த ஒரு வருஷமும் அடுத்த வருஷம் பார்த்தாலும் அதே இதுதான். நாம எப்படி இருக்கிறோமோ 12 மாதங்கள் கழிச்சு கொண்டாடும் போது நம்ம சொல்ற விழுமியங்கள் எல்லா இதுவுமே என்ன ஆகும்? 12 மணி நேரத்தில் மறந்து போகும். ஒரு 12 மணி நேரத்துக்குள்ளாடியே எல்லாத்தையும் மறந்துட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம நமக்கு உள்ள எண்ணங்களை போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம், தொடக்கத்திலே வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கும் என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அப்போ தொடக்கத்திலே வாக்கு என்பது ஒன்று இருக்கிறது, அதுதான் கடவுளாகவும் இருக்கிறது. நாம பழைய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா தொடக்க நூல்ல கடவுள் உலகத்தை எல்லாம் படைக்கும் போது என்ன பண்ணாரு? தன்னுடைய வார்த்தைகள் மூலமாக உலகையே படைக்கின்றார். ஆனா மனிதனை படைக்கும் மட்டும் என்ன பண்ணாரு? மனிதனை படைக்கும் போது என்ன பண்ணாரு? களிமண்ணை எடுத்து ஒரு உருவம் செஞ்சு அதிலிருந்து தன்னுடைய சாயலுக்கு ஏற்றபடி அவனை உருவாக்கின்றார். மனிதன் உருவாக என்று ஏன் சொல்லல? அப்போ கடவுளுடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே நம்முடைய எண்ணங்களுக்கு எட்டாதவையாக இருக்கிறது. அப்ப கடவுள் வாக்காக இருக்கின்றார். அன்று பழைய ஏற்பாட்டிலே மனிதனை ஒரு மண்ணிலிருந்து உருவாக்கியவர் இந்த புதிய ஏற்பாட்டை வருகின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வாக்கினால் அவர் உண்டாக்குகின்றார். ஏன்னா வாக்கு என்பது கடவுளாக இருக்கிறது. அந்த கடவுளை அன்னை மரியாள் வழியாக, ஏன்னா யோசேப்புக்கும் அன்னை மரியாளுக்கும் திருமண ஒப்பந்தம் மட்டுமே நடந்தது, அவள் கூடி வாழவில்லை. ஆனால் கடவுளுடைய வாக்கானது அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்படுகிறது. அன்னை மரியாளோ அதை முழுமையாக விசுவசித்தவர். அதை தன்னுடைய வாழ்விலே அவர் ஏற்றுக்கொண்டார். கடவுளுடைய சித்தம் எதுவோ அது என்னுடைய வாழ்விலே நடக்கட்டும் என்று தன்னையே முழுமையாக அர்ப்பணம் செய்தவள். அதன் மூலமாக தான் வாக்கு மனிதராகி இவ்வுலகிற்கு வருகிறார். அந்த ஒரு வாக்கான மனிதரைத்தான் நாம் இன்று பிறப்பு விழா எடுத்து இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே நம்மிலே இயேசு நம்மில் பிறக்க வேண்டும் என்றால் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? பல நேரங்களில் நாம் பார்ப்போம், ஒவ்வொரு வருஷமும் நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோம், ஒவ்வொரு வருஷமும் நிறைய இதை நம்ம சொல்லுவாங்க. ஆனா எல்லாத்தையுமே நாம் கடைபிடிக்கிறோமா என்பதை கேட்டுக்கொள்ளும் போது அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். நம்முடைய வாழ்வை நாம் எப்போது மாற்றி அமைக்கிறோமோ அப்போதுதான் நம்முடைய கிறிஸ்துமஸும் ஒரு பயனுள்ளதாக இருக்கிறது. ஆகவே அடிமைத்தனம் என்ற இருளிலிருந்து விடுதலையை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அதே போன்று பாவ இருளிலிருந்து அருள் வாழ்வுக்கு நாம் கடந்து செல்ல வேண்டும்.
சுயநலம் என்ற இருளிலிருந்து பிறநலம் நாம் காண வேண்டும். பகிராமை என்ற இருளிலிருந்து நாம் பகிர்தல் உள்ள நல்ல மனம் உள்ளவர்களாக மாற வேண்டும். ஜாதி என்ற இருளிலிருந்து சமத்துவம் உள்ள மக்களாக நாம் மாற வேண்டும். எப்படியாக நாம் நம்மையே பிறரோடு இணைத்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை உருவாக்குகின்ற போதுதான் கிறிஸ்துமஸ் ஆனது பெரும் மகிழ்வை நமக்கு கொடுக்கும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்ததும் அதற்காகத்தான், தன்னுடைய மக்களை மீட்டெடுப்பதற்காக. பாவ வாழ்விலே இருக்கின்ற அந்த மக்களுக்கு புது வாழ்வை கொடுக்க வேண்டும். இருளிலே இருக்கின்ற அந்த மக்களை ஒளியை நோக்கி நடத்தி செல்ல வேண்டும் என்பதற்காக தான் கிறிஸ்து இவ்வுலகிற்கு வந்தார். ஆகவே அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற நாம், ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகின்ற நாம், நம்முடைய வாழ்வை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எவ்வாறு கடவுள் சொன்னது போல அடிமை தளத்திலிருந்து விடுதலை வாழ்வை நோக்கியும், பாவ இருளிலிருந்து நாம் அருள் வாழ்வை நோக்கியும், சுயநலம் என்ற இருளிலிருந்து பிறநலம் காணவும், இப்படியாக நாம் நல்லதுகளெல்லாம் செய்யும் போது கடவுள் நம்மோடு இருப்பார். வாக்கு மனிதரானார், நம்முடைய குடிகொண்டார். அந்த வாக்கை நாம் இன்று விழாவாக கொண்டாடுகிறோம். ஆமென்.